Pandian store சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாருமே ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்காங்கங்க கல்யாணத்தில். ஸோ இந்த கல்யாணமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அண்ணன் குமாரவேல் வந்து தான் வீட்டில் கூட சொல்லாமல் சில பேரை வச்சு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா? ஸோ தங்கமயிலை கடத்திக்கிட்டு வந்தால் பொண்ணு இல்லாமல் எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க என்னடான்னா கல்யாண மண்டபத்தில் வந்து சாப்பிட்டுட்டு பொண்ணு யாருன்னு கூட பார்க்காம போயிருக்கிறாங்க. ஸோ நைட்டு எல்லாருமே தூங்குனதுக்கப்புறம் பொண்ணை கடத்திடலாம் அப்படின்னு வந்து ரூமில் பூந்து பொண்ணை கடத்தும் பொழுது ரெண்டு பேர் படுத்திருக்கிறாங்க. சரி, ரெண்டு பேருமே கடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கடத்திக்கிட்டு வந்து கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. கடைசியாக பார்த்தா அது raaji, நம்ம மீனா. ஸோ முகமுடி போட்டுக்கிட்டு தான் எல்லாமே பண்ணுறாங்க. ஏன்னா அடையாளம் தெரியக்கூடாது இல்லையா? ஸோ குமாரவேலும் கடத்தினதுக்கு அப்புறம் வந்து தங்கமயில பார்க்கலாம், பொண்ணை பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தா தங்கச்சியும் மீனாவும் இருக்கிறத பார்த்து அதிர்ந்து போகிறாரு. ஸோ இப்போ தன்னோட முகமோ தன்னோட வாய்ஸோ கேட்டுட்டா மாட்டிக்குவாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? கண்டிப்பாக ஏன்டா பொண்ணை தூக்க சொன்னால் கல்யாணம் ஆனவங்களை தூக்கிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் எல்லாத்தையும் திட்டு திட்டுன்னு திட்ட போகிறாரு. ஸோ கண்டிப்பாக அவுத்து விட்டுட்டு அங்கேருந்து ஓடிட சொல்லிடுவார்னு தான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நம்ம kathir தான் வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.